விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா erode மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிக்கு ஆரம்பித்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஜெர்சி கைக்கறவை மாடு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். உங்களுக்கு கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே, இன்றைக்கி சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா கிடாரிகள் கன்றுக்குட்டிகள் சூப்பர் சூப்பராக வந்துருந்துச்சுங்க. ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா கிடாரிகள் அதிகமாக வரும், ஒரு வாரம் கன்றுக்குட்டிகள் அதிகமாக வரும். இந்த வாரம் பார்த்திங்கன்னா வளர்ப்பு கன்றுக்குட்டிகள் சூப்பர் சூப்பர் கன்றுக்குட்டிகளாக வந்துருந்துச்சுங்க. அதாவது ஹெச்எஃப்லேயும் வந்துருந்துச்சு, ஜெர்சிலையும் வந்துருந்துச்சு. மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வாரம் நல்ல தெளிவான ப்ரீடுலாம் நிறைய கன்றுக்குட்டிகள் வந்துருந்துச்சு. அதே மாதிரி கிடாரிகளும் அதே மாதிரி சூப்பர் சூப்பராக வந்துருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஜெர்சி கன்றுக்குட்டிகள், ஹெச்எஃப் க ஹெச்எஃப் கன்றுக்குட்டிகள் தான். இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு எட்டாயிரரூவா, பத்தாயிரரூவா, பதினஞ்சாயிரரூவா, இருபதாயிரரூவா அந்த மாதிரி தரத்தில் இருக்கக்கூடிய கன்றுக்குட்டிகள் தான். இங்கே பாருங்கள், நீங்கள் பார்க்குறீங்கள பாருங்கள் எவ்வளோ தெளிவான ப்ரீட் குவாலிட்டிலாம் இருக்குன்னு பாருங்கள். அந்த ஜெர்சி வந்து எட்டாயிரரூவா சொன்னாங்க, இது வந்து பதிமூணாயிரரூவா சொன்னாங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு இந்த வாரம். ஆனால் இந்த வாரம் நல்ல நல்ல சூப்பர் சூப்பர் கன்றுக்குட்டிகளாக வந்துருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள், நல்ல தெளிவான ப்ரீடில் இருந்துச்சுங்க. பாருங்கள், நல்ல குவாலிட்டியில் ஜெர்சிலாம் பார்த்திங்கன்னா நம்ம இதெல்லாம் இந்த மாதிரி ஜெர்சிலாம் எடுத்தோன்னா அவங்களுக்கு ஒரு பன்னெண்டாயிரரூவா, பதிமூணாயிரரூவா, பதினஞ்சாயிரரூவா அதுக்குள்ளேயே நம்ம எடுக்கலாம். ஜெர்சி பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஹெச்எஃப் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ஒரு பதினஞ்சாயிரரூவா சொன்னாங்க. அந்த மாதிரி ரேட்டில் தான் இருந்துச்சு இன்றைக்கி. நமக்கு பார்த்திங்கன்னா வெளி மாவட்டங்கள்லேருந்து நிறைய நண்பர்கள் கால் பண்ணுறாங்க. கன்றுக்குட்டிகள் வந்து எட்டாயிரம் பத்தாயிரம் அந்த ரேட்டில் நான் எடுக்கலாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்காக தான் நமக்கு சொல்லிகிட்ருக்கோம். இதெல்லாம் பாருங்கள், இந்த ஹெச்எஃப் கன்றுக்குட்டி வந்து பதினஞ்சாயிரரூவா சொன்னாருங்க ஃபஸ்ட்டு இருக்கிறது. செகண்ட் இருக்கிறது இருபத்தஞ்சாயிரரூவா சொன்னாங்க. இந்த ஜெர்சி கன்றுக்குட்டி இருக்கு இல்லைங்களா, அது வந்து பதினஞ்சாயிரரூவா சொன்னாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து பதினஞ்சாயிரரூவா சொன்னாங்க. அப்புறம் நம்ம கேட்டோம், அது கட்டுப்படி ஆகலைன்னு விட்டாச்சு. இந்த ஹெச்எஃப் கன்றுக்குட்டியும் ஜெர்சி கன்றுக்குட்டி இருக்கு இல்லைங்களா, இது வந்து இருபதாயிரரூவா சொன்னாங்க ஹெச்எஃப். ஜெர்சி வந்து பதினஞ்சாயிரரூவா சொன்னாங்க.
இது பாருங்கள், ஜோடி வந்துட்டு இருபத்தஞ்சாயிரரூவா சொன்னாங்க. சூப்பரான ஜோடிங்க, இருபத்தஞ்சாயிரரூவா சொன்னாங்க ஹெச்எஃப் கிராஸு. இந்த வாரம் பார்த்திங்கன்னா சட்டை, அதாவது ஜெர்சியில் சட்டை கிடாரிகள் வந்துட்டு சூப்பர் சூப்பராக வந்துருந்துச்சுங்க. ஒவ்வொரு வாரம்லாம் பார்த்திங்கன்னா மனசுக்கு திருப்தியாக இருக்காது. இந்த வாரம் மனசுக்கு திருப்தியாக நிறைய கிடாரிகள் கன்றுக்குட்டிகள்லாம் வந்துருந்துச்சு. இந்த கன்றுக்குட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கு ஒரு ஆறாயிரம், எட்டாயிரம், பத்தாயிரம் அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பார்க்குறதெல்லாம் இது பாருங்கள். அடுத்து இந்த ஹெச்எஃப் கன்றுக்குட்டிகள்லாம் இருக்குது பார்த்திங்களா, இதெல்லாம் ஸ்டார்டிங்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து சொன்னாங்க. நல்ல ப்ரீடில் இருக்கிறது. நூற்றுக்கு பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கிடாரிங்களுங்க. ஹெச்எஃப் ஜெர்சி இருந்துச்சு, ஹெச்எஃப் இருந்துச்சு, இது ரெண்டும் கலந்துருந்துச்சு. இதெல்லாம் ஸ்டார்டிங்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து சொன்னாங்க ஹெச்எஃப் கன்றுக்குட்டிகள். நண்பர்களே, கிடாரிகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாயிலேருந்து சென ஊசி போடுற மாதிரிங்க. முப்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்குமே தெளிவான ப்ரீடு, அதாவது ரெண்டு பல் நாலு பல், இன்னும் பல் போடாது, அந்த மாதிரி தரத்தில் எடுக்கணுன்னா ஒரு முப்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஐம்பதாயிரத்துக்குள்ளே தாராளமாக எடுக்கலாங்க கிடாரிகள். ஹெச்எப்பில் தாராளமாக எடுக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், கிடாரிகள் தான். கிடாரிகள் கைக்கறவை மாடுகள் வாங்கி கட்டியிருக்காங்க. உங்களுக்கு இதெல்லாம் எதுக்கு காமிக்கிறேன்னா எப்படி ப்ரீடு இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் தெளிவாக காமிக்கிறேன். இதெல்லாம் பாருங்கள். வந்துட்டு வாங்கி கட்டினவங்க சொன்னாங்க பத்தாயிரம், பன்னெண்டாயிரம், பதினஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கைக்கறவை மாடு ஒரு கன்றுக்குட்டி ஒன்று எடுத்திருக்கோங்க. அதாவது அவினாசிக்கு தான் எடுத்து கொடுத்துருக்கோம். அவர் பார்த்திங்கன்னா நமக்கு ஏற்கனவே எடுத்து கொடுத்துருந்தோம். அந்த நண்பரோட ஃப்ரெண்டுக்கு தான் இன்றைக்கி நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ரெண்டுமே நல்ல சூப்பரான மாடுங்க. கைக்கறவை மாடு சுழி சுத்தமாக இருக்குது, நல்ல வாழ்க்கடி இறக்கம் எல்லாமே சூப்பராக இருக்குது. அதாவது தோல் நைஸ் இருக்குங்க, நல்ல தெளிவான மாடு. ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூணு மூணு படி கறக்குங்க தாராளமாக. அதே மாதிரி இந்த கன்றுக்குட்டியை எடுத்தோங்க. கன்றுக்குட்டி வந்து ஒரு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எடுத்தோம். நல்ல தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் கன்றுக்குட்டி கொஞ்சம் நாங்கள் வந்து பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டோம், அவங்க வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு முடிச்சு கொடுத்தாங்க. அதனால் நல்ல பொருளாக இருக்குது, நாங்கள் வாங்கிட்டோம், வாங்கி கொடுத்தாச்சு. தெளிவாக இருக்குங்க, ரெண்டுமே மனசு திருப்தியாக இருந்துச்சு. வாங்கி ஏற்றி விட்டாச்சு, அவினாசிக்கு ஏற்றிட்டு போயிட்டாங்க. நண்பர்களே, இதெல்லாம் பார்த்திங்கன்னா சிந்தாமணி பிரீடுங்க. அதாவது முத்துநாயக்கம்பட்டியிலேருந்து கொண்டு வருவாங்க. இந்த கிடாரிகள் கைக்கறவை மாடுகள்லாம் எல்லாம் ஹெவி சைஸில் இருக்குங்க. பெரிய பெரிய சைஸில் இருக்கக்கூடிய கைக்கறவை மாடுகள், கிடாரி கன்றுகள்ங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கு ஒரு ஐம்பதாயிரம் தான் ஸ்டார்டிங்கு. அந்த மாதிரி கிடாரிகள் கைக்கறவை மாடுகள் பெருசு பெருசாக இருக்குங்க. சிந்தாமணி பிரீடு இது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா மொட்டையில் தான் இருக்கும். கொஞ்சம் ப்ரீடில் இருக்குங்க. நல்ல நூற்றுக்கு பார்த்திங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்ட் ப்ரீடில் இருக்கும். இதெல்லாமே வந்து சிந்தாமணி ப்ரீடுங்க. நல்லா தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து மணிக்கு மேலே தான் கொண்டு வருவாங்க.
இதெல்லாம் பாருங்கள். இன்றைக்கி கைக்கறவை மாடுகள் பார்க்க போகிறோங்க. அடுத்து இப்போ பார்த்திங்கன்னா கைக்கறவை மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பொறுத்தளவு கொஞ்சம் க்ரௌடு இருந்துச்சு. கிடாரிகளுக்கு கை கன்றுக்குட்டிகளுக்கு வந்து இன்றைக்கி க்ரௌடு இல்லைங்க. ஆனால் கைக்கறவை மாடுகளுக்கு ஓரளவுக்கு க்ரௌடு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து கைக்கறவை மாடு வேணும்ன்ட்டு நம்மளுக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து தரமாக எடுக்க முடியல நமக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் கொஞ்சம் பெரும் சைஸில் கேட்டார், அந்தளவுக்கு இன்றைக்கி கிடைக்கல. இந்த கிடாரி பாருங்கள், முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்காங்களாம். அதாவது கைக்கறவை மாடு முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருந்தாங்க. கைக்கறவை மாடு நல்ல கொம்பில் சீர் கொம்பில் சூப்பராக இருக்குங்க. கைக்கறவை மாடு தெளிவாக இருக்குது, நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. நல்ல நைஸ் தோலுங்க. அதே மாதிரி காம்பு அமைப்புலாம் சூப்பராக இருந்துச்சுங்க. தெளிவான ப்ரீடில் முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் மாடு. இந்த மாதிரி மாடெல்லாம் வருங்க. வெளி மாவட்டங்கள்லேருந்து நிறைய நண்பர்கள் நம்ம சேனலை பார்த்துட்ருக்காங்க. அவங்களுக்காக நம்ம சொல்கிறோம், நீங்கள் erode மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு வந்தீங்கன்னா இங்கே கிடாரி கன்றுகள், ஜெர்சி கிடாரி கன்றுகள், ஹெச்எஃப் கிடாரி கன்றுகள், அதே மாதிரி ஜெர்சி கைக்கறவை மாடுகள், ஹெச்எஃப் கைக்கறவை மாடுகள் தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் எடுக்கலாங்க. உங்களுக்கு குறைஞ்ச விலையிலேருந்து அதிக விலை வரைக்குமே எடுக்கலாம். கைக்கறவை மாடுகள் பார்த்திங்கன்னா ஒரு முப்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு அறுபதாயிரம் ரூபாய் வரைக்குமே கைக்கறவை மாடுகள் எடுக்கலாம். கொஞ்சம் தரமான மாடுகளாகவே எடுக்கலாம். நல்ல ப்ரீடு இருக்கும், அந்த மாதிரி மாடுகள் எடுக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கைக்கறவை மாடுகள் பொறுத்தளவு எல்லாமே சிந்தாமணி ப்ரீடு, அதை பெங்களூர்லேருந்து வர மாடுகள் தான் அதிக அளவில் விற்பனைக்காக வரும். அதே மாதிரி கிராமத்து சைடில் கொஞ்சம் கிராஸ் மாடுகளும் வரும், அதுவும் நம்ம வாங்கிக்கலாம். நல்ல ப்ரீடில் வேணுனாலும் நம்ம தாராளமாக வாங்கிக்கலாங்க. அதனால் நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் வேணால் வரும், தாராளமாக இங்கே வந்து வாங்கிக்கலாங்க. இந்த வாரத்தை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா நிறைய கைக்கறவை மாடுகள் வந்துருந்துச்சு. அதே மாதிரி டெஸ்ட்டில் நிறைய மாடுகள் வந்துருந்துச்சுங்க. நமக்கு ஒவ்வொரு மாடு வந்து கொம்பு சீர் இல்லைங்க, அந்த மாதிரிலாம் ஒவ்வொரு குறைகள் இருந்ததுனால நம்மளால் இன்னொரு கைக்கறவை மாடுகள் எடுக்க வேண்டியது எடுக்க முடியல. அதான் மேச்சேரியிலேருந்து வந்திருந்தார், அந்த அண்ணனுக்கு எடுக்க முடியல. அதனால் அடுத்த வாரம் எடுத்துக்கலான்ட்டு அனுப்பி விட்டாச்சு. நண்பர்களே, கைக்கறவை மாடுகள் வாங்கணுன்னா காலையில் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் நம்ம தாராளமாக கைக்கறவை மாடுகள் வாங்கலாம். நீங்கள் இதுக்குன்னு நேரமாக வர தேவையில்லை. ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கெலாம் வர தேவையில்லை. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து அப்படி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்துட்டு கஷ்டப்படுறாங்க. அதனால் நீங்கள் கைக்கறவை மாடுகள் வாங்கணுன்னா ஒரு ஒன்பது மணிக்கு தாராளமாக வரலாங்க. ஒன்பது மணிக்கு தான் கைக்கறவை மாடுகள் வரவே ஆரம்பிக்கும். அதுவே கிடாரிகள் வாங்கணுன்னா ஒரு எட்டரையிலேருந்து பத்து மணி வரைக்கும் வாங்கலாங்க கிடாரிகள். அப்போ வந்து க கரெக்டான டைமு. ஏன்னா இந்த சந்தை வந்துட்டு எட்டரைலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் நீங்கள் எட்டரையிலேருந்து ஒரு மணி வரைக்குமே உங்களுக்கு டைம் இருக்குங்க, தாராளமாக வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், கைக்கறவை மாடுகள்லாம் இப்போ வந்து பதினோரு மணி ஆகுதுங்க. பதினோரு மணிக்கு பாருங்கள் எவ்வளோ மாடுகள் இருக்குன்ட்டு.
இன்னுமே மாடுகள் வந்துட்டு தான் இருக்குது, லோடு வந்துட்டு தான் இருக்குது. அதனால் கைக்கறவை மாடுகளை பொறுத்தளவு நீங்கள் பயப்பட தேவையில்லை. எட் ஒரு ஒன்பது மணிலேருந்து பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்குமே தாராளமாக வாங்கலாங்க. ஜெர்சி மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்குமே ஜெர்சி மாடுகள் கிடைக்குது. இந்த ஹெச்எஃப் மாடு பாருங்கள், நாற்பத்தஞ்சாயிரரூவா சொல்லிட்டு இருந்தாங்க. பால் கறந்து பார்த்து செக் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி கிராஸ் மாடுகள், அதாவது இது வந்து கொஞ்சம் கிராஸில் தான் இருக்குது. இந்த மாதிரி கிராஸ் மாடுகள்லாம் தாராளமாக வாங்கலாங்க. இதெல்லாம் பாருங்கள், கிடாரிகள்லாம் வாங்கி கட்டியிருக்காங்க. இந்த கிடாரிகள்லாம் பாருங்கள் தரம் எப்படி இருக்குன்ட்டு. நூற்றுக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட்டு ஐம்பது பர்சன்ட் அந்த மாதிரி இருக்கிற கிடாரிகள். ஹெச்எஃப் ஹெச்எஃப் கிராஸு அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரிலாம் வந்தால் நீங்கள் தாராளமாக erode மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாராளமாக வாங்கிக்கலாங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.